அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சுமாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஏற்கனவே பழனியில் நான் கோவிலுக்கெல்லாம் போயிருந்தப்போ அங்கே பெரியாவுடையார் கோவில் அதை வந்து ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன். அந்த கோவிலை போய் கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, கோயிலில் வெளியே வேணால் வீடியோ எடுத்துக்கோங்க, உள்ளெல்லாம் எடுக்கிறதுக்கு பர்மிஷன் இல்லை, நீங்கள் போய் அங்கே எல்லாம் கேட்டுட்டு வரணும் அப்படின்னாங்க. எங்கள் சூழ்நிலை அப்போ போய் எல்லாம் கேட்டுட்டு வந்து அதெல்லாம் எடுக்க முடியாது அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வெளியெல்லாம் நிறையா சின்ன சின்ன கிளிப்ஸாக எடுத்து அதை ஒரு அழகான கோர்வையாக உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதுலேயும் பார்த்திங்கன்னா நான் கோவிலை பற்றியும் ஒரு சில நல்ல விஷயங்களை பற்றியும் தான் பேச போகிறேன், வீடியோவாகவும் காமிக்க போகிறேன். பிடிச்சிருக்கு, போர் அடிக்கலைங்கிறவங்க இதை கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை இந்த அம்மா எப்போ பாரு இப்படி தான் போடுது, இது வேண்டாம், நம்மளுக்கு பெருசாக இதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறவங்க தாராளமாக ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அன்றைக்கி பார்த்திங்கன்னா நானும் எங்கள் வீட்டில் அவரும் எங்களோட எனக்கு பழக்கமான ஒரு அக்கா ஒருத்தவங்க, அவங்க எப்போவுமே வந்து எங்காவது கோவிலுக்கு இப்படியெல்லாம் போனாலும் எங்கள் வீட்டில் எந்த ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னாலும் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறதுக்காகட்டும், இல்லை வெளியே போகும்போது கூட துணைக்கு வாங்க அப்படின்னு எது மாதிரி கூப்பிட்டாலும் வந்து ஒரு அம்மா மாதிரி எனக்கு அவங்க வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால் அவங்க ஏதாவது கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் பேசிகிட்டு இருந்தாங்க. திடீர்னு இது வந்து அன்றைக்கி எதுவும் பிளான் எல்லாம் இல்லை, திடீர்னு இது மாதிரி போகலான்னு இருக்கேன், நாளைக்கு வர்றீங்களா அப்படின்னு ஃபோன் பண்ணி கேட்டேன். அந்த அக்கா பக்கத்தில் ஒரு கிராமத்தில் இருக்காங்க. சரி சுமதி நானும் கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லி அடுத்த நாளே வந்துட்டாங்க. நான் அது கூட என் கூட இன்னொரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க. அப்போ பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள் எல்லாம் போயிட்டு இருந்ததுன்னு சொல்லி, லேடிஸ் பொதுவாகவே பேசினோம்னா பிரச்சனைகள் ஏதாவது நல்லதாக இருந்தாலும் ஷேர் பண்ணிக்குவோம், கெட்டதாக இருந்தாலும் ஷேர் பண்ணிக்குவோம். அது மாதிரி ஒரு சில விஷயங்கள் பேசும்போது அவங்களும் கொஞ்சம் மன வருத்தத்தோடு இருக்கிற மாதிரி இருந்தது. வாங்க நான் உங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஒரு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி கிளம்பி போனது தான் கணக்கம்பட்டி. கணக்கம்பட்டி போயிட்டு திரும்ப வரும்போது பார்த்திங்கன்னா பெரியாவுடையார் கோவிலுக்கும் வந்துட்டு அதுக்கும் அதோடவே பெரிய நாயகி அம்மன் கோவிலுக்கும் போயிட்டு அப்புறம் ஊருக்கு கிளம்பி வந்தோம். ஆனால் பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா, பழனி நம்ம வந்தால் திருவாவின்குடியில் சாமி கும்பிட்டு அதோட மேலே பழனி மலை மேலே போய் கும்பிட்றது தான் ஐதீகம். அப்படி தான் நம்மளுக்கும் இது வரைக்கும் தெரிஞ்சிட்டு இருந்தது. ஆனால் இப்போ சமீபத்தில் தான் நான் வந்து இந்த பெரியாவுடையார் கோவில் பற்றியே கேள்விப்பட்டு ஒருத்தவங்க கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க கூட்டிகிட்டு போனவங்க தான் என்ன சொன்னாங்கன்னா, அதாவது முருகர் வந்து கைலாயத்திலிருந்து அந்த ஞான பழகத்துக்கு திருவிளையாடல் கதையில் நம்ம கேட்டிருக்கோம் இல்லைங்களா, அது மாதிரி கோவிச்சுக்கிட்டு அவங்க சிவன் பார்வதி கிட்ட கோவிச்சுக்கிட்டு வரும்போது அவர் வந்து பழனிக்கு வரும்போது சிவன் வந்து அவரை தடுத்த இடம்தான் பார்த்திங்கன்னா இந்த கோவில் இருக்கிற கடம்ப வனம். அங்கே தான் வந்து தடுத்திருக்கிறாரு. ஆனால் அப்போவும் அவரோட கோபம் தணியாமல் அவர் திரும்ப பழனிக்குள்ளே போயிருக்காரு. போயிருக்கும்போது பெரிய நாயகி அம்மன் வந்து தடுத்து நிறுத்தும்போது அந்த இடத்துல தான் பெரிய நாயகி அம்மனுக்கும் ஒரு கோவில் எழுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் போய் கோபத்தோடு நின்ன இடம்தான் திருவாவினன்குடி. அதுக்கப்புறம்தான் பழனி மலை மேலே போய் அங்கேயும் அவருக்கு ஒரு சன்னதி எழுப்புனாங்க. இதுதான் பார்த்திங்கன்னா பெரியாவுடையார் கோவிலோட எனக்கு தெரிஞ்ச சின்ன தகவல். அதோடு பார்த்திங்கன்னா கோவிலோட முன்னாடியே சண்முக நதி ஓடிட்டுருக்கும். அந்த இடமே பார்க்குறக்கு அவ்வளோ ஒரு அமைதியாக, மனசுக்கு ஒரு தெய்வீகமாக நம்ம போய் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு அவ்வளோ ஒரு மன அமைதியும் ஒரு தெளிவும் கிடைக்கும். இதை நான் அனுபவ ரீதியாக அனுபவித்தேன். அவ்வளோ பெரிய கோவில், அவ்வளோ விசேஷமாகவும் விசேஷ நாட்களில் அங்கே நடக்குது. ஆனால் வந்து இது பெருசாக பெரிய அளவில் நிறைய பேர்த்துக்கு தெரியாமையே இருக்குது. அதனால தான் எனக்கு என்னன்னு தோணுச்சுன்னா, இவங்க கோவிலுக்குள்ளே எடுக்க விடலினாலும் பரவாயில்ல, முடிஞ்ச வரைக்கும் இந்த தகவலை எல்லாத்துக்கிட்டையும் சேர்க்கணும். பழனி போகிறவங்க கண்டிப்பாக ஒரு நாள் ஒதுக்கி இந்த கோவிலுக்கெல்லாம் போயிட்டு அப்புறம் போய் பழனி முருகரை பார்த்து கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்களோட வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ எடுக்கிற அன்னைக்கு நாங்கள் போயிருந்தப்போ கோவிலில் பூஜை செய்கிற அந்த அவர்கிட்ட நாங்கள் கேட்டோம், கோவிலோட சிறப்பு அம்சங்கள் என்னன்னு கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, பொதுவாக சிவன் சன்னதி எல்லா கோவில்லையும் பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து இருக்கும், சிவன் வந்து இங்கே மேற்கு பார்த்து இருக்கார். இது வந்து ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. இங்கே வந்து நல்லபடியாக நீங்கள் சாமி கும்பிட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். இது ஒரு சிறப்பு அம்சமாக சொன்னார். அதே போல் சண்முக நதி கரையில் கோவில் அமைஞ்சிருக்கிறதும் ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னு சொன்னார். அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே சின்ன சின்ன தகவல்களாக நான் சேகரித்ததில் அங்கே இருந்த ஒருத்தர் என்ன சொன்னார்னா, ஆரம்ப காலகட்டத்தில் இது கடம்ப வனமாக இருந்ததாமா. அதாவது ராஜாக்கள் ஆண்ட காலத்தில் வந்து இது கடம்ப வனமாக இருந்ததாகவும், சுவாமி வந்து ஒரு மானை போல் இங்கே வரும்போது அந்த ராஜா வந்து அம்பு விடும்போது அந்த அம்பு பட்டு அந்த மான் அப்படியே வந்து லிங்கமாக உருவெடுத்ததாகவும், அந்த தழும்பு பார்த்திங்கன்னா இப்போவும் அபிஷேகம் பண்ணும்போது சிவலிங்கத்தில் அந்த தழும்பை பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன தகவல்கள் எல்லாம் கிடச்சிது. நான் இந்த வீடியோவை வாய்ஸ் ஓவர் கொடுத்து ரெக்கார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நான் கூகுளில் போயும் சர்ச் பண்ணி பார்த்தேன். பார்க்கும்போது நான் கேள்விப்பட்ட விஷயங்களும் அந்த கூகுளில் இருந்த விஷயங்களும் மேக்ஸிமம் எல்லாம் ஒன்றா இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதாவது கோவிலை சுற்றியும் பார்த்திங்கன்னா பராமரிப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அதே போல் அந்த கடம்ப வனம் இங்கே தலை விருட்சமாகவே பார்த்திங்கன்னா கடம்ப மரம் தான் இருக்குது. அதே போல் இன்னொரு சிறப்பு அம்சம் என்னென்னா, பொதுவாகவே பார்த்திங்கன்னா நடராஜர் சிலை எல்லா கோவில்கள்லேயும் உலோகத்தால், அதாவது ஐம்பொன் உலோகத்தால் ஆனதை தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இங்கே கற்சிலையில் நடராஜர் உருவம் இருக்கும். அது எல்லாமே வந்து ஒன்று ஒன்றா ஒவ்வொருத்தரும் சொல்ல நான் தெரிஞ்ச விஷயங்கள் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நான் இதில் சொன்னதில் ஏதாவது பிழையோ அல்லது தவறோ இருந்தால் அதை நீங்கள் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதோடு பார்த்திங்கன்னா கோவிலை சுற்றியும் நிறைய இடங்கள் இருக்குது. அது இல்லாமல் நிறைய சாமி சன்னதிகளும் இருந்தது. நம்ம போனோம்னா பொறுமையாக ஒவ்வொரு இடமா நின்று சாமி கும்பிட்டுட்டு அதோட அந்த கோவிலை பற்றின விஷயங்களை அங்கே இருக்கிறவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நிறைய நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம். வந்தோம்னா நம்மளுக்கே ஒரு அமைதி கிடைக்கும். அவ்வளோ ஒரு மனசுக்கு வந்து ஒரு நிறைவான கோவில் இது. கண்டிப்பாக பழனி வர்றவங்க ஒரு தடவை அந்த இடத்துக்கு பேர் பார்த்திங்கன்னா கோதைமங்கலம். அதாவது இப்படி நம்ம பழனி போனோம்னா பழனியிலேருந்து லெஃப்ட்டு போய் போகணும். அங்கே போய் கேட்டிங்கன்னாலே சொல்லுவாங்க, பழனியில் பெரியாவுடையார் கோவில் எந்த இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்க காமிப்பாங்க. அந்த இடத்துல போய் நல்லபடியாக சாமி கும்பிட்டு வாங்க. அதே போல் அங்கே சாமி கும்பிட்டு வர்ற வழியில் பார்த்திங்கன்னா நிறையா வயல் ரொம்ப அழகாக இருந்தது. அங்கே வந்து ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடி அந்த வீடியோவும் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அங்கெல்லாம் வீடியோ எடுத்து முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு திருப்திகரமாக அடுத்தபடியாக வந்தது தான் பெரிய நாயகி அம்மன் கோவில். இங்கே நான் நிறைய வீடியோஸ் எல்லாம் எடுக்கலை, கொஞ்சம் வீடியோஸ் மட்டும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம்.